Hi, welcome Thivakar Info. இப்போ அரசியல் கட்சிகளுடைய தற்போதைய நிலைப்பாடு என்ன, எந்தெந்த விஷயங்களை எதிர்பார்த்து அவங்க ஒவ்வொரு விஷயமும் கட்சியை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா பாயிண்ட்ல இருக்கிறது வந்து tvk அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போகுது. ஆனா இதுவரை vijay அவர்கள் வந்து லாஸ்டா அந்த ஒரு வீடியோ வெளியிட்டது சரி, கரூர் மக்களிடம் வீடியோ காலில் பேசினது சரி, அதுக்கப்புறம் ஒரு ட்விட்டர் வாயிலாக ஒரு குவாட்ஸ் கொடுத்ததுல இருந்து வேற எந்த விதமும் அவர் பேசவே இல்லை. அவங்களுடைய நிர்வாகிகளும் வெளியே வந்திருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த சிபிஐ கேஸ் மாற்றினதுக்கு அப்புறமும் அவர் எந்த விதமும் பேசல. vijay ஆதரவாளர்கள் மட்டும் சில பேட்டிகள்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா மற்ற எல்லா கட்சிகளும் அவரை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம ஒரு பொதுவா பார்க்கப்பட்ட விஷயம். இப்போ டிஎம்கே சரி, ஏடிஎம்கே சரி, தற்பொழுது ஆண்ட ஆளுங்கட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க ரெண்டு பேருடைய நிலைப்பாடுமே vijay அவர்கள் வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே இருக்க மாதிரிதான் நம்ம ஒரு நார்மலா பார்த்தோம்னா அப்படிதான் தெரியுது. ஏன்னா இப்ப அவர் எது மாதிரி நிலைப்பாடு எடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் தான் பார்க்கப்படுது. இப்ப டிஎம்கே என்ன சொல்றாங்க, ஏடிஎம்கே வந்து vijay அவர்களை தன் கட்சிக்கு கூட்டணிக்கு இழுக்க தான் இது மாதிரி விஷயங்களை வந்து ஏடிஎம்கே பாஜகவும் சரி அவருக்கு சப்போர்ட் பண்றது இதனாலதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. சரி, அப்படி கூட்டணிக்கு இழுத்தா என்ன, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இதுல வந்து டிஎம்கேவுக்கு வந்து இதுல ஒரு பாதகமான விஷயம் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு vijay அவர்கள் ஓகே ஒரு 10-11% ஓட்டு வச்சிருக்காருன்னு இருந்தாலுமே ஒரு கணிசமான ஓட்டை அவர் இந்த சைட்ல இருந்து பிரிச்சாருன்னா அது அவங்க கூட்டணிக்குள்ள போனார்னா அப்போ டிஎம்கேக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கப்படுது. அது ஆக்சுவலா உண்மை கூட. ஏன்னா அவங்க 20% 25% எடுத்தாங்கன்னா இதுல ஒரு 10 சேர்ந்தா 35 ஆயிரும். இது வந்து வெற்றிக்கான பர்சன்டேஜ். ஓகேங்களா? இதனாலதான் டிஎம்கேவும் அந்த விஷயத்துல கொஞ்சம் கராரா இருக்காங்க. ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபியும் இந்த விஷயத்துல vijay அவர்களை கூட்டணி அழைக்கிறது இதுதான் காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னா, vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க கரூர் விஷயத்துல அப்படின்னு சொல்றதுல இன்னொரு விஷயம் முரண்பாடு இருக்கு. என்னன்னா, இப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்க சொல்லிட்டாங்க, தமிழக அரசு வந்து நாங்க தப்பு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த முன் வந்து அவங்க அதிகாரிகள் வாயிலாக எல்லா விஷயத்தையும் பேட்டியில வீடியோவாகவும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போட்ட பிறகும் அந்த விஷயத்த பண்ணிட்டே இருந்தாங்க. இதனாலதான் சிபிஐ வந்து சாரி உச்சநீதிமன்றம் வந்து இந்த கேஸை சிபிஐக்கு சேஞ்ச் பண்ணாங்க. ஓகேவா? இதுக்கப்புறமும் vijay அவர்கள் வந்து எந்த ஒரு வாய்ஸும் கொடுக்கல, எந்த ஒரு உரையாடலுக்குள்ளேயும் அவர் வரல. ஆக்சுவலா அவர் அமைதியா தான் இருக்கார். ஆனா அவரை தொடர்ந்து நிறைய வாக்குவாதங்கள் நடக்குது, நிறைய மக்கள் மன்றங்கள் நடக்குது, நிறைய விவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அவர் பேசவே இல்லை. இதை எதை காட்டுது அப்படின்னா அவருடைய பாப்புலாரிட்டி ஒண்ணு, ரெண்டாவது அவருக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட். அப்படிதான் இதை பார்க்கலாம். ஏன்னா 41 குடும்பங்கள் இழந்த எந்த ஒரு அந்த மகனோ இழந்தவங்களோ மகளை இழந்தவங்களோ, அம்மாவை இழந்தவங்களோ, அப்பாவை இழந்தவங்களோ, அண்ணன் தங்கச்சி இழந்தவங்களோ யாருமே அவர் இதுவரையும் ஒரு குறை சொல்லவே இல்லை. இதை நம்ம எப்படி பாக்குறதுன்னா, அங்க இருந்த அரசாங்கத்தை தான் குறை சொல்றாங்க. ஏன்னா அங்க அவங்க அந்த சுச்சுவேஷன் இருந்திருக்காங்க, அங்க என்னென்ன பிரச்சனைங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஒரு இடத்த கேட்கிறாரு, அந்த இடத்த பேச வர்றாரு, அந்த இடத்துல சில பிரச்சனைகள் நடக்குது. இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் இது மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன சொல்றாங்க, இந்த விஷயங்களை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அவருக்கு அவர் மேல கோபமும் கிடையாது அப்படிங்கிற விஷயமும் வருது. இருந்தும் அன்னைக்கு நைட்டே டிஎம்கே சம்பந்தப்பட்ட நிறைய அரசியல்வாதிகள் வந்து பாக்குறாங்க அந்த மக்களை. tvk நிர்வாகிகள் யாரும் அங்க போக முடியல, போகல. இருந்தும் அன்னைக்கு நைட்டே 10 லட்ச ரூபா அரசாங்கம் அறிவிக்குது. ஆனா இவர் 2 நாள் கழிச்சு தான் 20 லட்ச ரூபா அறிவிக்கிறாரு கூட இருந்தாலும். அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இவர் மேல எந்த ஒரு கோபமும் சரி எதுவுமே இதுவரையும் வெளிவரவே இல்லை. இது நிறைய அரசியல்வாதிகளுக்கும் சரி, பத்திரிகையாளர்களும் சரி, இவர் மேல பெரிய வெறுப்பு உண்டாகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து அப்படியே கொஞ்சம் மாறி அது மாதிரி விஷயம் எதுவுமே நடக்கல. இதை வந்து எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க. பட் இது வந்து எதை காட்டுதுன்னா, அவருடைய இமேஜ் மக்கள் முன்னாடி எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, vijay அவர்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையே சொன்னாங்க. vijay அவர்களை அப்படி அரெஸ்ட் பண்ணா பெரிய விளைவுகள் நேரிடும் அப்படின்னு vijay ஆதரவாளர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட அது வந்து கொஞ்சம் அவருக்கு இமேஜை இன்னமும் கூட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சு. அதனால என்ன காரணமோ தெரியல, vijay அவர்கள் மேல வந்து டிஎம்கே வந்து கைய வைக்கல. அது வந்து சரியான மூவ் அப்படிங்கிற மாதிரிதான் அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொன்னாங்க. இந்த விஷயத்த பண்ணி அவருக்கு இன்னும் இமேஜை ஏற்றி விட மாட்டாங்க டிஎம்கே, அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் பார்க்கப்பட்டுச்சு. இப்போ டிஎம்கே அரசியல் நகர்வுகளும் சரி, ஏடிஎம்கே அரசியல் நகர்வுகளும் சரி, மற்ற எந்த இதர கட்சி அரசியல் நகர்வுகளும் சரி, tvk சம்பந்தப்பட்டதாகவே இருக்கு. ஏன்னா அவரை தப்பு சொல்றாங்களோ, ஆதரிச்சு பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா அவர் தான் அதில் மையப்புள்ளியாவே இருக்கார். அப்போ இந்த 2026 அரசியல் களத்துல ஒரு மெயின் பார்ட்டியா tvk party வந்து ஒரு பிளே பண்ண போது அது நல்லா பக்காவா தெரியுது. இப்போ நம்ம tvk அவங்க ஒரு எப்படிப்பட்ட மூவ் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு கணிப்பு சொல்லலாம். இப்ப vijay அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கொள்கை எதிரி, டிஎம்கே அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா குற்றச்சாட்டுகளை வச்சாரு. இந்த லாஸ்டா அந்த கேம்பெயின்லயும் சரி நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாரு. லாஸ்டா ஏடிஎம்கேவும் தொட்டாரு.
அவங்க கட்சியில் உள்ள வாக்குகளையும் பெறறதுக்காக அவங்க கட்சியிலையும் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்படி போன அவரு இப்ப இந்த கரூர் சம்பவம் அவரை ஸ்டாப் பண்ணியிருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க நிறைய பேர், அவர் வந்து பாரதிய ஜனதாவோட கைக்கூலி, அவர் வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போயிடுவாரு, ஏடிஎம் கூட்டணிக்கு போயிடுவாரு. இப்ப அவர் இருக்கிற நிலைமையில பெரிய கட்சி அவருக்கு ஒரு துணை தேவைப்படுது, அந்த கட்சிக்கு தான் அவர் போவாரு. ஏன்னா இது ஒரு சிபிஐ விசாரணை இருக்கு, அதை அவர் இது பண்ணணும்னா அவருக்கு ஒரு பெரிய கட்சி ஆதரவு தேவை, அதுக்காக அந்த கட்சி கூட்டணிக்கு அவர் கண்டிப்பா போய் தான் ஆகணும் அப்படிப்பட்ட விஷயத்த நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, vijay அவர்கள் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் திரும்பவும் வந்து நிற்பாரு. ஆனா அதை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்து நிற்பாரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதே பாரதிய ஜனதா கொள்கை எதிரி, அதே டிஎம்கே அரசியல் எதிரி அப்படிங்கிற மாதிரிதான் திரும்பவும் வருவாரு. ஆனா அதை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கா வர வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அவரை நம்பி சில கட்சிகள் கூட்டணிக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் இந்த 2026 அரசியல் நான் போகும்னு நினைக்கிறேன். இந்த அரசியல் 2026 அரசியல் வந்து 4 முனை போட்டியாக போக அதிக வாய்ப்பு இருக்கு. டிஎம்கே, ஏடிஎம்கே கூட்டணி கட்சிகள் மற்றும் சீமான் அவர்கள் தனியாக நிற்பாங்க, பிளஸ் tvk plus அவங்களோட கூட்டணி யார் சேர்றாங்களோ அவங்களோட கூட்டணி சேர்றவங்க மற்ற கட்சியில இருந்து கூட்டணியில பிரிஞ்சு வர போறாங்க, அவ்வளவுதான். இல்ல பிரிஞ்சு வராட்டியும் கூட அவர் தனியாவே நிற்பார். அப்படி தனியா நின்னாலுமே பெரிய சேதாரத்தை எல்லா கட்சிக்கும் ஏற்படுத்துவாரு. ஆட்சியை பிடிப்பாரா என்பதுங்கிறது செகண்டரி. ஆனா இரண்டு கட்சிகளுக்குமே எந்த கட்சியில ஓட்டு அதிகம் பிரிக்கிறாரோ அந்த கட்சிக்கு பெரிய சேதாரத்தை உண்டாக்கும், அரசியல் மாற்றமும் அங்கதான் நிகழும் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. திரும்ப ஒரு கூட்டணிக்கு போயிடுவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அவர் போக மாட்டாருங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். அது காலகட்டம் வந்து எப்படி மாத்துது அப்படிங்கிறத இன்னும் ஒரு 5-6 மாசங்கள், 2026 கிட்டத்தட்ட 5-6 மாசம் இருக்கு, எங்க கொண்டு போய் முடியுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.